الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتخبيرا ومخبرا وآمرا: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. பலதரப்பட்ட மக்கள் பலதரப்பட்ட வேலை இருக்கக்கூடிய சமயத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை மாத்திரம் இந்த திக்ருடைய மஜ்லிஸ் நமது அமர வைத்திருக்கிறான். இந்த ஒரு செயலுக்கு அல்லாஹுவை நாம் நம் வாழ்நாள் முழுவதும் திக்ரு செய்தாலும் அதற்கு ஈடாகுமா என்று கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நம்மளை மனிதனாக படைத்தது ஒரு நிஅமத். அதிலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் தெளிவாக பார்வையையும் கேட்கக்கூடிய அந்த ஆற்றல், செவி ஆற்றலையும் பேசக்கூடிய ஆற்றலையும் இறைவன் நமக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல், நம்மளுடைய உடலில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆனால் நாம் பிறர் எப்படி இருக்கிறார், என்னுடைய நண்பன் எப்படி இருக்கிறான், அவனிடம் அழகான வாட்ச் இருக்கிறது, அவனிடம் ஐபோன் இருக்கிறது, அவனிடம் சொந்த பைக் இருக்கிறது, என்கிட்ட இல்லையே சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்களை பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆனில் கூறி காட்டுகிறான், ல இன் ஷகர்தும் ல அஸீஸன்னக்கும். நீங்கள் என்னை சுக்குரு செய்தீர்கள், நன்றி செலுத்தினீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே கூறியிருக்கிறார். ஆனால் நாம் அதை மறந்துவிட்டு பிறருக்கெல்லாம் இவ்வாறு இருக்கிறது, எனக்கு அந்த நியமத்துக்கெல்லாம் கிடைக்கவில்லை என்பதாக புலம்பிக் கொண்டும் பொறாமைப்பட்டு கொண்டும் இருக்கிறோம். நஊது பில்லாஹி மின்ஹா. ஆகவே முதலில் நாம் அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளுக்கு நாம் சுக்குரு செய்ய வேண்டும். அப்படி நாம் சுக்குரு செஞ்சாலே போதும், அல்லாஹ் நமக்கு நம்மளுடைய நியமத்துகளை நம்மளுடைய அருட்கொடையில மென்மேலும் அதிகப்படுத்தி தருவான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரு மஜ்லிஸ் அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கிறான். இந்த திக்ரு மஜ்லிஸின் மூலியமாக அல்லாஹ் திருமறையாம் குர்ஆனில் மற்றொரு வசனத்தில் இவ்வாறு கூறி காட்டுவது உண்டு, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். யார் என்னை திக்ரு செய்வாரோ, யார் என்னை துதிப்பாரோ அவருடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த திருமறையாம் குர்ஆனிலே கூறி காட்டுகிறார். ஆகவே அது போன்று இந்த திக்ரு மஜ்லிஸ் முடியும் பொழுது நம்மளுடைய உள்ளங்கள் அமைதி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவானாக. இந்த திக்ரு மஜ்லிஸ் முடியும் பொழுது எப்படி ஒரு குழந்தை, ஒரு பச்சிளம் குழந்தை பிறக்கும் பொழுது எந்த ஒரு நன்மை தீமையும் அறியாத ஒரு பரிசுத்த குழந்தையாக பிறக்குதோ, அதுபோல இந்த திக்ரு மஜ்லிஸின் மூலியமாக நம்மளுடைய உள்ளங்களை அல்லாஹ் பரிசுத்த உள்ளங்களாக ஆக்கி புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் உன்னிடத்துல சொல்லி காட்டுறான், கல்புல் முஃமின் அரசுல்லாஹ் என்பதாக. முஃமினுடைய கல்புகள் அல்லாஹ் இருக்கக்கூடிய இல்லமா இருக்குது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட பரிசுத்தமான உள்ளங்களாக நம்மளுடைய உள்ளங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரியும். இந்த திக்ரு மஜ்லிஸில் ஆரம்பமாக நீங்க எல்லாம் ஒரு நியத்து வச்சுக்கணும். என்ன நியத்து? உங்களுக்கு ஏகப்பட்ட ஹாஜாத்துகள் இருக்கும், ஏகப்பட்ட கவலைகள் இருக்கும், குடும்ப கஷ்டங்கள் இருக்கும். அதை என்ன பண்ண முடியாது, உங்களுடைய நண்பர்கள்ட்ட சொல்ல முடியாது, சொல்ல வெக்கப்படுவீங்க. நம்ம அந்த கவலைகளை, நம்மளுடைய துன்பங்களை நம்ம ஷேர் பண்ண என்ன பண்ணுவார், என்னுடைய நண்பர் என்னை கலாச்சிருவாரோ, நாலு பேருக்கு மத்தியில் அதை சொல்லி என்னை கிண்டல் செஞ்சிருவாரோன்னு என்ன பண்ண மாட்டோம். சில விஷயங்களை ஷேர் பண்ணுவோம், சில விஷயங்களை பரம ரகசியமான விஷயங்களை நம்ம யார்கிட்டையுமே சொல்லியிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட விஷயத்தை கூட நம்ம என்ன பண்ணலாம், அல்லாஹ்ட்ட சொல்லலாம். அல்லாஹ்ட்ட சொல்லி, யா அல்லாஹ், நான் இந்த தவறுகள்லாம் செஞ்சுட்டேன், என்னுடைய குடும்பத்தில் இந்தந்த கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது, எனக்கு சரியாக படிப்பு வர மாட்டேங்குது, எனக்கு இல்முல இஷ்கு வர மாட்டேங்குது, எனக்கு எம்பெருமானார் மீது முஹப்பத்து வர மாட்டேங்குது, குருதால ஒரு தேட்டம் வர மாட்டேங்குது சொல்லிட்டு ஏகப்பட்ட குறைகளும் உடையவராக தான் இருக்கிறோம். எந்தெந்த குறைகள் எல்லாம் இருக்குதோ அந்த குறைகளெல்லாம் முன் வச்சு, யா அல்லாஹ் எனக்கு இத்தனை குறைகள் இருக்குது, இத்தனை தேவைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தேவைகளெல்லாம் ஹாஜத்துகளெல்லாம் முன் வைத்து இந்த திக்ரு மஜ்லிஸை நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரு மஜ்லிஸின் மூலியமாக நமக்கு எந்தெந்த கவலைகள் இருக்குதோ, எந்தெந்த ஹாஜாத்துகள் இருக்குதோ எல்லாத்தையுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். ஹாஜாத்துக்களை ஏற்றுக்கொள்ளணும், கவலைகளை அல்லாஹ் தூரப்படுத்தணும் என்பதாக முதல் கட்டமாக இந்த திக்ருடைய மஜ்லிஸை நம்ம ஆரம்பம் செய்யணும். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة سيدنا مصطفى وشفينا مصطفى مولانا مجتبى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. إن الله عند الله الإسلام. إن الذين عند الله الإسلام. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتذل من تشاء وتعز من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تخرج الليل في النهار وتخرج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسهم أو تخفوه أنسانهم به الله يغفر لمن يشاء يعذبه من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இதை தொடர்ந்து நம்ம திக்ர் செய்வோம். யா ரஹ்மர் ராஹிமீன் ரஹம்னா, யா ரஹ்மர் ராஹிமீன் ரஹம்னா, யா ரஹ்மர் ராஹிமீன் ரஹம்னா. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். ரப்பனா அக்ஃபிர் லனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா அக்ஃபிர் லனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா அக்ஃபிர் லனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. بسم الله والحمد لله خير وشر من مشيئة الله. بسم الله والحمد لله خير وشر من مشيئة الله. بسم الله والحمد لله خير وشر من مشيئة الله. آمنا بالله واليوم الآخر وتبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر وتبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر وتبنا إلى الله باطنا ظاهرا. يا ربنا الذي كان منا، يا ربنا اعف عنا الذي كان منا، يا ربنا اعف عنا الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام، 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا قوي يا متين اكفر شر الظالمين، يا قوي يا متين اكفر شر الظالمين، يا قوي يا متين اكفر شر الظالمين. أصلح الله أمور المسلمين، شرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين، وشرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين، شرف الله شر المؤذين. يا علي يا خبير، يا عليم يا قدير، يا سميع يا بصير، يا لطيف يا خبير. يا علي يا خبير، يا عليم يا قدير، يا سميع يا بصير، يا لطيف يا خبير. يا علي يا خبير، يا عليم يا قدير، يا سميع يا بصير، يا لطيف يا خبير. يا فارج الهم، يا كاشف الغم، يا من لعبدي يغفر ويرحم. يا فارج الهم، يا كاشف الغم يرحم. يا فارج الهم، يا كاشف الغم، يا من عبدي يغفر ويرحم. أستغفر الله رب البرايا، وأستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، ونستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، وأستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، وأستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، ونستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، وأستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، ونستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، ونستغفر الله من الخطايا. أستغفر الله رب البرايا، ونستغفر الله من الخطايا.
அல்ஹம்துலில்லாஹ், ராத்திப் ஜலாலைன அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்ம ஓதி முடித்தோம். இதை தொடர்ந்து சில ஔராதுகளையும் திக்கர்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்வோம். கூட நீங்களும் செய்யுங்க.
அல்லாஹ் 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 அல்லாஹ்
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، محمد رسول الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، محمد رسول الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، محمد رسول الله.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் அவனை திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுத்திருந்தான். அதை தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஏகப்பட்ட பாவங்களை செஞ்சிருக்கோம்.
நான் யாருன்னு எனக்கு தான் தெரியும், நீ யாருன்னு உனக்கு தான் தெரியும். நம்ம ஒருத்தவர்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு வெளிப்படுறோமோ அதுதான் வெளி உலகத்துக்கு தவிர்த்து, முழுமையாக நான் யாருங்கிற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், முழுமையாக நீ யாருங்கிற விஷயம் உனக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அல்லாஹ்வே சொல்லியிருக்கிறார், யாருமே என்ன கிடையாது, பரிசுத்தவான்கள் கிடையாது, யாருமே என்ன கிடையாது, பாவமே செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நபிமார்கள், சுகதாக்கள் இவங்களெல்லாம் சேர்க்காம அவங்கெல்லாம் இல்லாமல் இவர் சாதாரண மனிதர் தான், இவர் எந்த ஒரு பாவமும் செஞ்சிருக்க மாட்டாருன்னு எவராலும் சொல்ல முடியாது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குல்லுமணி ஆதம ஹத்தாவும், ஆதமுடைய மக்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். அதில் சிறந்தவங்க யாருன்னு சொன்னால், யார் அந்த பாவத்தை வருந்தி யார் அந்த பாவத்தை நினச்சி தௌபா கேட்குறாங்களோ அவங்க தான் சிறந்தவங்க அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட தவறுகளை செஞ்சிருப்போம், நம்மளை தெரிஞ்சும் தெரியாமல் பல தவறுகளை நம்ம செஞ்சிருப்போம். அப்போ அந்த தவறுகள்லாம் நம்ம எண்ணியும் நமக்கு ஏகப்பட்ட ஆஜாத்துகள் இருக்கும். இப்போ நம்மளுடைய மாணவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, 10th எழுதியிருக்கிறாங்க, 11th எழுதியிருக்கிறாங்க, 12th எழுதியிருக்கிறாங்க. இவ்வளோ எதிர்பார்ப்புகளாக இருக்கும். எனக்கு இவ்வளோ மார்க் வந்தால் நல்லா இருக்குமே, நான் 450 மார்க் எடுத்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்குமே, எனக்கு 500 எடுத்தால் என்னுடைய பெற்றோர்கள் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் ஒரு ஏக்கத்தோட ஒரு ஆர்வத்தோடு இருந்திருக்கும். அதுக்காக நம்ம துவா செய்யலாம். நம்மளுடைய வீடுகளில் ஏகப்பட்ட தேவைகள் இருக்கும். சில குடும்பங்கள் எல்லாம் கடன் பிரச்சனைகள் தலைமுழுகி இருக்கும். அவங்கள தன்னோட பெற்றோர்கள் எல்லாம் தன்னை வருத்தி கொண்டு தன்னை நம்ம என்ன பண்ணுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் மறைச்சிட்டு நம்மளை என்ன பண்ணுறாங்க, என்னுடைய பையன் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுறக்கூடாது, என்னை காட்டிலும் அவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் பெறக்கூடிய கஷ்டங்களை மறைத்து விட்டு நம்மளை இங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க, சேர்த்துருக்கிறாங்க, நம்மளை படிக்க வைக்கிறாங்க. நமக்கு எந்தெந்த தேவைகள் எல்லாம் ஏற்படுதோ உடனுக்குடன் என்ன பண்ணுறாங்க, பணம் அனுப்புகிறாங்க. அப்போ என்னுடைய குடும்ப கஷ்டங்கள் என்ன பண்ணணும், நீங்கணும். நம்மளாம் சரி, நம்ம என்ன இருக்கிறோம், ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம், அழகான பில்டிங்கில் அமர்ந்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய நினைவிலே இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய வணங்கிக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு பிடிச்சும் பிடிக்காமல் என்ன பண்ணுறோம், 5 வேளை தொழுகு நம்ம ஜமாத்தா தொழுகிறோம். ஆனால் பல இடங்களில் இவங்க முஸ்லீமாக இருக்கிறாங்கங்கிற ஒரு நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. பாலஸ்தீன் மக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த குழந்தைகள்லாம் என்ன செஞ்சுச்சு? அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அந்த குழந்தைகள் பிறந்து சில நாட்கள் தானே இருக்கும். பிறந்த சில நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
அம்மான்னு சொல்ல தெரியுமா? அத்தான்னு சொல்ல தெரியுமா? இல்லை படைச்ச ரப்ப ரப்புன்னு அல்லான்னு சொல்ல தெரியுமா? எதுவுமே தெரியாத குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட்டு அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய கண்களிலிருந்து தாரத்தாரையாக கண்ணீர் வருதுங்க. அதையெல்லாம் விட்டு நம்மளை அல்லாஹ் பாதுகாத்து தானே வச்சிருக்கிறான். நம்மளுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனைகள் முழுமையா இருக்குதா? இல்லையே. அப்ப இந்த மஜ்லிஸை, இந்த துவாவுடைய இந்த மஜ்லிஸை நம்ம என்ன பண்ணுவோம்? முழுமையா நமக்கு எந்தெந்த ஹாஜாத்துகள் இருக்கோ, முஸ்லீம்கள் எங்கெங்கெல்லாம் அழிக்கப்படுறாங்களோ அதுக்காக நமக்கு என்ன தனிப்பட்ட முறையில் என்னென்ன தேவைகள் இருக்குதோ எல்லாத்தையும் மனமுறந்து நம்ம கேட்போம் இன்ஷா அல்லாஹ்.